சற்று முன் இணையதளத்தில் கே என் நேரு அவர்களுடைய ஒரு வீடியோ வைரலாச்சு. அந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
என்ன ரேட் இது? என்ன ரேட் இது?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இது இது ஒன்று எடுத்து ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. இந்தா வச்சுக்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் அந்த கடைக்காரர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்றாரு. இந்தா ஐநூறுரூவா வச்சுக்க, நல்லா வாழ்ந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஐநூறுரூவாயை கொடுக்குறாப்புல நம்ம கே என் நேரு அவர்கள். சரி, இந்த வீடியோ வந்து எந்த சேனல் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை விகடன். இந்த வீடியோ உண்மையாலுமே ஒரிஜினல் வீடியோவா இல்லை நம்ம சங்கிங்க ஏதாச்சும் கட் பண்ணி ஒட்டி ஏதாச்சும் பட்டி டிங்கிரி வேலை பார்த்து இதை உலா விட்டுருக்காங்களா அப்படின்ட்டு அந்த சேனல்லே போயிட்டு செக் பண்ணோம். இது ஒரிஜினல் வீடியோ தான். அந்த கடைக்காரர் ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டாரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்காம வெறும் ஐநூறுரூவா கொடுத்துட்டு இந்தாப்பா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு நம்ம கே நேரு அவர்கள் வராரு. முக்கியமாக அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை, அதாவது விவசாயம் சார்ந்து இந்த உரங்கள் விற்கிற ஒரு கடை, கடைங்கிறத விட அது ஒரு கண்காட்சி மாதிரி. அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம கே நேரு அவர்கள் அதை வந்து விலை கொடுத்து வாங்கிட்டு வராரு. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேருடைய சொத்து மதிப்பு என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்தமாக திருச்சி அவர் கண்ட்ரோலில் இருக்கு. திருச்சியில் எத்தனை காலேஜ் இருக்கு, எத்தனை சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எண்ண முடியாத அளவுக்கு சொத்துக்கள் நிறைந்த கோடீஸ்வரர் தான் நம்ம கே என் நேரு அவர்கள். அவரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த பொருளை வந்து இந்த ஐநூறுரூவா வச்சுக்கன்னு கொடுத்துட்டு போறாருன்னா இது நம்மளுக்கு வந்து இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது.
நான் ஒண்ணு உனக்கு விஷ் பண்ணல, பட்டாணி தின்னுகிட்டு இருக்கேன்.
அட கரும முடிச்சவனே, அனாதை கிட்ட போய் பட்டாணி அடிச்சிருக்க அல்பம்.
அனாதை பட்டாணி என்ன திங்கவா கூடாது?
அது மட்டும் இல்லாமல் கே என் நேரு அவர்கள் நேற்று திருச்சியில பாஜக தலைமையில மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு வந்து நடத்தி பாஜகவினர் தரமான சம்பவங்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கே என் நேரு அவர்களுடைய இந்த வீடியோ தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதுல ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடைக்காரர் ஏப்பா தம்பி அவங்க ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்களே, இந்த கேமராவும் வீடியோவும் இல்லைன்னா அந்த ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒட்டு மொத்தமா கடையவே காலி பண்ணிட்டு இந்தாப்பா நூறுரூவா வச்சுக்க ஊருக்கு போறதுக்கு அப்படின்ட்டு நூறுரூவாய் வெறும் நூறுரூவாய் கொடுத்து ஒட்டுமொத்த பொருளையும் ஆட்டையை போட்டிருப்பாங்க. இந்த ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்களே அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கடா, போற போக்குல காசு பணம் போனாலும் பரவாயில்ல, உசுறு போனால் சம்பாதிச்சிக்க முடியாதாங்கிற மாதிரி அந்த கடைக்காரரை கலாய்க்கும் விதமாகவும் நிறைய பேர் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கே என் நேரு அவர்கள் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலுமே அவருடைய அந்த சிக்கனத்தை வந்து நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்ட அந்த கடைக்காரருக்கு ஐநூறு ரூபாய், அதாவது திமுக சார்பில் கொடுக்கக்கூடிய சிறப்பு பணமாக ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்த நம்ம கே என் நேருடைய அந்த சிக்கனத்தை பாராட்டி கம்பெனி தரக்கூடிய அதிசய பொருள் இந்த வீடியோ. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.